ஓம் சக்தி. என் அன்பின் கண்மணியே, உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத அளவிற்கு ஒரு துன்பத்தை உருவாக்கிவிட்டால் அந்த துன்பம் உன் வாழ்க்கையில் உள்ள சந்தோஷங்களை அழித்துவிடும். அந்த நொடி உன் மனம் என்ன பாடுபடும் என்று உனக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். உனக்கு துன்பத்தை கொடுத்தவர்களை கண்டிப்பாக நீ பார்க்க வேண்டும், அவர்களுக்கு சரியான தண்டனை கிடைக்க வேண்டும் என்று உன் மனம் தவியாய் தவிக்கும். சரி, உனக்கு துன்பத்தை கொடுத்தவர்கள் யாரென்றே நீ அறியாமல் இருப்பாய். ஏனென்றால் நேரடியாக அவர்கள் உனக்கு கஷ்டத்தை தரவில்லை, மறைமுகமாகத்தான் கொடுத்திருக்கிறார்கள். யாரென்று தெரியவில்லை. ஆனால் என் வாழ்க்கையில் நான் படும் இந்த கஷ்டத்திற்கு யாரோ ஒருவர் காரணம், அது நான் நன்றாக அறிவேன் அம்மா என்று நீ நினைப்பாய். உன்னுடைய துன்பத்திற்கு காரணமானவர்கள் உன் அருகிலே இருப்பார்கள். ஏன், உனக்கு நெருக்கமான ஒரு உறவாக கூட இருக்கலாம். அந்த நொடி உன் மனம் என்ன சொல்லும் என்று நான் அறிவேன். இவ்வளவு நெருக்கமானவர்களா எனக்கு துன்பத்தை இழைத்தார்கள்? நான் என்ன பாவம் செய்தேன் இவர்களுக்கு? இப்படி ஒரு பாவத்தை எனக்கு செய்வதற்கு இவர்களுக்கு மனம் எப்படி வந்தது? ஆனால் இவர்களை நான் நேசித்து விட்டேனே, இவர்களுக்கு தண்டனை கொடுக்க எனக்கு மனம் இல்லையே என்று உன் மனம் படும் பாடு உனக்கு தெரியும். அந்த நொடி உன் மனம் என்ன சொல்லும்? எனக்கு துன்பத்தை இழைத்தவர்கள் என்னில் ஒரு பாதி, அவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டும் என்று என் மனம் நிச்சயமாக சொல்லாது. அவர்கள் செய்த தவறை புரிந்து கொண்டு என்னிடம் வந்து மன்னிப்பு கேட்டாலே போதும், நிச்சயமாக நான் பட்ட துன்பம் எல்லாம் மறைந்துவிடும் என்று நீ நினைப்பாய். ஆனால் செய்த தவறுக்காக அவர்கள் உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்களா? அப்படி கேட்பவர்களாக இருந்தால் அவர்கள் மனம் உன் மீது பாசத்தை வைத்திருந்தால் உனக்கு எதற்காக இப்படிப்பட்ட ஒரு துன்பத்தை கொடுத்திருக்க போகிறார்கள்? உன்னை ஏன் அழிவு என்ற பாதையில் தள்ளி இருக்க போகிறார்கள்? அதை யோசித்தாயா நீ? எப்போதுமே தவறு செய்பவர்களை மன்னிக்கலாம். ஆனால் தவறு என்று தெரிந்தும் உன்னுடைய அன்பு புரிந்திருந்தும் நீ கஷ்டப்பட வேண்டும் என்று அறிந்து அவர்கள் கஷ்டத்தை கொடுத்து விட்டால் அவர்களின் மன்னிப்புக்காக காத்திருப்பது எதற்காக? தேவையில்லை தங்கமே. ஒருவர் தவறு செய்தால் அதற்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்துதான் ஆக வேண்டும். அது எப்படிப்பட்ட உறவாக இருந்தாலும் சரி.
நீ உறவென்று தெரிந்தும் உன்னை படுகுழியில் தள்ளியவர்களை நீ மன்னிக்கலாம். உன் அம்மாவாகிய நான் நிச்சயமாக மன்னிக்க மாட்டேன். ஒரு தாய் தவறு செய்த பிள்ளைகளுக்கு தண்டனையை கொடுத்தால்தான் அந்த பிள்ளைகள் செய்த தவறுக்கான காரணங்களை அறிந்து இனி வரும் வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு தவறை செய்யாமல் இருப்பார்கள். அதனால் ஒரு தாய் ஒரு குழந்தை தவறு செய்தால் அந்த தவறுக்கான தண்டனையை கொடுக்க வேண்டும். நீ மன்னிக்கலாம், ஆனால் நான் மன்னிக்க முடியாது தங்கமே. உனக்கு தவறு செய்தவர்கள் நிச்சயமாக தண்டனையை அனுபவித்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். நீ கேட்டாயல்லவா மன்னிப்பு, அந்த மன்னிப்பை நிச்சயம் உன்னிடம் வந்து கேட்பார்கள். ஆனால் நீ என்ன நினைக்கிறாய்? அவர்கள் கஷ்டப்படாமல் கண்ணீர் சிந்தாமல் அவர்கள் தவறை புரிந்து கொண்டு உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று உன் மனம் சொல்கிறது. அது நடப்பதற்கு வாய்ப்பில்லை தங்கமே. அப்படிப்பட்ட நல்லவர்களாக இருந்தால் நிச்சயமாக ஒருபோதும் தவறு செய்திருக்க மாட்டார்கள். அதனால் அவர்களுக்கான தவறை புரிந்து கொண்டு அவர்களுக்கான தண்டனையை அனுபவித்துவிட்டு உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்பார்கள். இப்பொழுது புரிகிறதா? தவறு செய்வது கூட என்னை வணங்குபவர்களாக இருந்தாலும் என் பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனையை அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் உங்கள் சமயபுர அம்மாவின் கட்டளை. அப்படி இருக்க இந்த உலகத்தில் என் பிள்ளைகளாக இருக்கும் யாவராக இருந்தாலும் சரி, ஒருவருடைய வாழ்க்கையை அழிக்க வேண்டும் என்றே ஒருபோதும் நினைக்காதீர்கள். அவர்களுக்கு தவறை செய்ய வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அவர்களை துன்பப்படுத்த வேண்டும் என்று நினைக்காதீர்கள். அடுத்தவருடைய துன்பத்தில் ஒருபோதும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க முடியாது. அடுத்தவருடைய சிரிப்பில்தான் உங்கள் சிரிப்பு இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவரின் கண்ணீரை பார்த்து உங்களுடைய புன்னகை வரக்கூடாது. இதைத்தான் உங்கள் அம்மா சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நகர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த ஒவ்வொரு நாளும் யாருடைய மனதையும் புண்படுத்தாமல், யாருடைய வாழ்வையும் அழிக்காமல், யாருடைய மனதையும் காயப்படுத்தாமல், அவர்களின் கண்ணிலே கண்ணீரை வர வைக்காமல் உங்கள் வாழ்க்கையை கொண்டு செல்லுங்கள். அப்பொழுதுதான் உங்களுடைய வாழ்க்கை உங்களுடைய வாழ்க்கையாக இருக்கும். மகிழ்ச்சியானதாகவும் சந்தோஷமானதாகவும் இருக்கும். உங்கள் இன்பமான வாழ்க்கை உங்கள் கையில். யாருக்கும் எந்த தவறும் செய்யாமல் மகிழ்ச்சியாக நிம்மதியாக வாழுங்கள்.